அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும்
முபாரக்
சரி, சொல்லுங்க, பேரை சொல்லிக்கிறங்க.
முபாரக்,
ஊர் வேற ஊரா இருந்தா அதையும் சொல்லிக்கலாம் நீங்க.
திருப்பத்தூர்.
சரி
இப்ப மது அருந்துதல், விபச்சாரம் செய்தல், வட்டி வாங்குதல் இதெல்லாம் ஹராம். அதுபோல சிகரெட் கொடுத்த புகைப்பிடித்தல் இது ஹராமா அல்ல மக்ரூவா? இதுல நோம்பாளிய கூட நோன்பு திறந்துட்டு பேச்சம்பளத்துக்கு அடுத்தபடி சிகரெட் தான் வைக்கிறாங்க.
சரி சரி
அப்புறம் இன்னொரு விஷயம்னா தொழுகையாளி கூட அந்த சிகரெட்டை அடிக்கிறாங்க.
சரி சரி.
தக்க Hadhees Quran விளக்குன்னு சொல்லுவோம்.
அதாவது என்ன கேட்கிறாருன்னா, மது, சூது, வட்டி இதெல்லாம் ஹராம்னு சொல்றாங்க. சரி, ஓகே. இந்த புகை பிடிக்கிறது ஹராமா அப்படின்னு ஒரு கேள்வி அவர் கேட்கிறாரு. அல்ல மக்ரூஹாண்டு. இந்த கேள்வி ஏன் வருதுன்னு கேட்டா, மது ரசூல்லா காலத்துல இருந்துச்சு, அதனால ஹராம்னு தெளிவா சொல்லிட்டு போயிட்டாங்க. வட்டி ரசூல்லா காலத்துல இருந்துச்சு, வட்டி ஹராம்னு அடிக்க சொல்லிட்டு போயாச்சு. இப்ப உள்ள இந்த சிகரெட்டு பீடிலாம் ரசூல்லா காலத்துல இல்ல. சுருட்டு, சிகரெட்டு, பீடி, ஹுக்கா, கஞ்சா, கஞ்சா கூட இருந்துச்சு. இந்த ஹுக்கா, இந்த உரி, அந்த மாதிரி புகையா அடிக்கிறது இல்ல. அப்ப இது Hadhees ல இருக்காது. தேடி பார்த்தீங்கன்னா Quran ல பார்த்தாலும் சிகரெட்டுன்னு இருக்காது. சிகரெட்டுங்கிறத நேற்று கண்டுபிடிச்சிருக்கும் போது அந்த சொல்லு எப்படி Quran ல இருக்கும்? இருக்காது. பீடிங்கிறது நேற்று கண்டுபிடிச்சிருக்கும் போது அது எப்படி Hadhees ல இருக்கும்? Quran பூரா தேடினாலும் பீடி சிகரெட்டுங்கிற வார்த்தையே இருக்காது. Hadhees ல பூரா தேடினாலும் பீடி சிகரெட்டுங்கிற வார்த்தையே இருக்காது. அப்படின்னா Islam முழுமையான மார்க்கம் இல்லையா நினைச்சிடக்கூடாது. அதுக்கு Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, எது அந்த காலத்துல இருந்துச்சோ அதை தெளிவா Islam சொல்லிருச்சு. இது அல்லாஹ்வுடைய மார்க்கமா இருக்கிறதுனால இப்ப இந்த பீடி சிகரெட் எல்லாம் வரும் அல்லாஹ்வுக்கு தெரியாதா? தெரியும். அதே நேரத்துல அந்த காலத்திலே பீடி சிகரெட்னு சொல்லியிருந்தான்னு வைங்க, அந்த ஆளுக்கு சிந்தை பிச்சுக்கிடுவாங்க. இல்லாத காலத்துல பீடி சிகரெட் குடிக்காது என்ன அந்த ஆளுக்கு என்ன வழங்கு? பீடி சிகரெட் இல்ல சஹாபாக்கள் காலத்திலேயே பீடி சிகரெட்னு சொல்லி இருந்தாங்கன்னு வைங்க, அல்லாஹ்வுக்கு சொல்ல முடியும். சொல்லி இருந்தா அவங்களுக்கு வழங்கிருக்காங்க, லூசு என்ன இருந்தாலும் சொல்றாருன்றாங்க. ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாங்க, அப்படி பைத்தியம் இருந்தாங்க. அப்ப இதையும் சொல்லி இருந்தா ரொம்ப டேஞ்சரா போயிருக்கும். அதுக்கு அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, எது இருந்ததோ அதை குறிப்பிடுகிறான், எது இல்லையோ இனிமேல் உண்டாகுமோ அதையெல்லாம் ஒரு பொதுவான அளவுகோல்ல சொல்லி போயிருவான். பொதுவான ஒரு ரூல்ஸ் சொல்லி அதுக்குள்ள அடக்கிட்டு போயிருவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, குல்லு முஃப்திரின் வ முஸ்கிரின் ஹராம். எது எல்லாம் கேடு தரக்கூடியதா இருக்கிறதோ, எது எல்லாம் போதை தரக்கூடியதா இருக்கிறதோ அது எல்லாம் ஹராம். பொது. நீ அந்த காலத்துல இருந்தது வெறுமனே திராட்சை பழத்துல இருக்கிற சாராயம் மட்டும்தான் அந்த காலத்துல இருந்துச்சு. பேரிச்சம்பழத்துல உருவாக்குற கல்லு தான் அந்த காலத்துல இருந்துச்சு.
பேரிச்ச மரத்திலிருந்து இறக்குற கல்லு தான் அந்த காலத்துல இருந்துச்சு. இப்ப என்ன விஸ்கிங்கிறான், ஜின்னுங்கிறான், ரம்முங்கிறான், ஒயினுங்கிறான், இலவுங்கிறான், இப்படி எத்தனையோ வகைகள் உண்டாகி போச்சு. அப்ப இதெல்லாம் Quran ல இருக்கான்னு கேட்டக்கூடாதுல. அதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, எதெல்லாம் போதை தருகிறதோ அது ஹராம், எதெல்லாம் கேடு தருகிறதோ அது ஹராம். புரிஞ்சு போச்சு. அல்லாஹ் Quran ல என்ன சொல்றான்னு கேட்டா, வலா துல்கூ பி ஐதீக்கும் இல தஹ்லுகா, உங்கள் கைகளை கொண்டு உங்களையே நீங்கள் அழித்துக் கொள்ளாதீர்கள். Quran உடைய கட்டளை பொது, இதுக்குள்ள எல்லாம் அடங்கிக்கிறோம். எது சொல்லப்படலையோ பார்க்க வேண்டியது. இதை திண்டா நமக்கு இடைஞ்சல் வருமா, நமக்கு அழிவு வருமா, நமக்கு நோய் வருமா, நமக்கு புற்றுநோய் வருமா, நமக்கு வந்து இதய நோய் வருமா, நிறுத்திக்க ஹராமு. இதான் அளவுகோல். அதனால பீடி சிகரெட்னு Quran ல இல்லாம இருக்கலாம். எப்படி இருக்குது? Quran ல ஒரு வசனம் இருக்கிறது, வலா துல்கூ பி ஐதீக்கும் இல தஹ்லுகா, உங்கள் கரங்களை நீங்கள் அழிவில் கொண்டு போய் போட்டு விடாதீர்கள். அதான் உங்களை கொண்டு நீங்கள் அழிச்சுக்கிறாதீங்க. இப்ப நீங்க புகைப்பிடித்தலை பத்தி போய் ஒரு டாக்டர்கிட்ட கேட்போம், ஒரு சயின்டிஸ்ட் கேளுங்க, ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்ல சத்து அப்படி சொல்லுவாரா? 10 வயசு திரும்பி சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். என்ன சொல்லுவாரு? ஆண்மை போயிரும், புள்ள உண்டாவாது உனக்கு, புள்ள கொடுக்கிற பாக்கியம் போயிரும் உனக்கு, கேன்சர் வந்துரும், இதய நோய் வரும், ஹார்ட் அட்டாக் வரும், இது மாதிரியான பல ஆயுள் குறைஞ்சிரும், முதுமை தோற்றம் வரும், இது மாதிரியான கேடுகள் வரும் எல்லாருமே சொல்றாங்க. எந்த ஒரு விஞ்ஞானி ஆராய்ச்சி பண்ணிட்டு இப்ப டீ குடிக்கிறது இருக்கு, ஒரு காலத்துல கெடுதினாங்க, இப்ப இதய நோய்க்கு நல்லது குடிங்காங்க. அப்படியான கருத்து வேறுபாடு சிகரெட் பீடி எந்த காலத்துல சொல்லப்பட்டுச்சா? எப்ப காட்டாலும் கெடுதின்னு தான் சொல்றாங்க. அது கெடுதிதான். குடிக்கிறவனுக்கு மட்டும் கெடுதி இல்ல, பக்கத்துல இருக்கிறவனுக்கு கெடுதி. ஆனா Islam என்னப்பா சொல்றது? சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. நம்ம நாட்டுல உள்ள சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. ஒரு காபிர் கவர்மெண்ட் உத்தரவு போடுது, பொது இடத்தில் குடிக்காத, நீ நாசமா போனாலும் போ, அடுத்தவனுக்கு எடுக்காத என்று சொல்ற அளவுக்கு இருக்குது. அப்ப வந்து இது ஹராம் தான். கெடுதி தருதுங்கிறது கன்ஃபார்மா இருக்கும் பொழுது கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டும். இதுல இன்னொரு விஷயத்தை நீங்க விளங்கிக்கணும். மக்ருஹு, மக்ருஹு தஹ்ரீமு, தன்சீஹு, இந்த வார்த்தையெல்லாம் Quran ல உள்ளதெல்லாம் கிடையாது, Hadhees ல உள்ளதெல்லாம் கிடையாது. மார்க்கத்துல ஹலால் இருக்குது, இல்லைன்னா ஹராம் இருக்கு, அவ்வளவுதான். அனுமதிக்கப்பட்டது, அனுமதிக்கப்படாதது. அதனால வந்து இது மக்ரூங்கிற ஒரு வெரைட்டி Islam த்துல கிடையாது. Quran Hadhees ல மக்ரூஹ், அப்புறம் மக்ரூஹ்ல தஹ்ரீமு, அப்புறமேல தன்சீஹு, இப்படிலாம் சொல்லித்தான் பாவத்தை செய்ய ஆரம்பிச்சு விட்டாங்க. எஸ் நோ தான் Islam த்துல. செய்யலாம், செய்யக்கூடாது, அவ்வளவுதான். செய்யலாம்னா ஹலாலு, செய்யக்கூடாது ஹராம். அப்ப இது கெடுதி தருதா ஹராம், முடிஞ்சு வச்சுக்கத. அது வந்து அவர் இன்னொன்னையும் கேட்கிறாரு, நோன்பு திறந்தவன அதுதான் போய் செய்யறாங்க.
அப்படின்னு சொல்லி. ஹராமுன்னா அப்ப இந்த நோன்பு பக்குவப்படுத்தலன்னு அர்த்தம். மற்ற நேரத்துல செய்வதை விட நோன்பு வந்து ஒரு மனிதனை வந்து இன்னும் கொஞ்சம் பக்குவப்படுத்தி நோன்பு அவனை வந்து ஒரு மேலே கொண்டு போகணும். அப்படி கொண்டு போகலைன்னா இன்னும் கொஞ்சம் குற்றவாளி ஆகுறான், தவிர்த்து கொள்ளணும். நல்ல கேள்வி கேட்டிருக்காரு. அது இருக்குமே. உலகமே Islam சொல்ல வேண்டியது இல்லைங்க, உலகமே சேர்ந்து இப்ப எதிர்க்கிறாங்க. வேணாம். இப்ப மத்திய அரசாங்கம் உத்தரவு போட்டான், ரயில்வே ஸ்டேஷன்ல குடிக்க கூடாது, விமானத்துல இப்ப அனுமதி கிடையாது. முதல்ல அனுமதிச்சாங்க, விமானத்துல கிடையாது. மேலை நாடுகள்ல எந்த நாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணி நம்மளை கெடுத்தானோ அவங்க எல்லாம் தடுத்து விட்டாங்க. அப்ப நல்லா தெரியுது, அனுபவிச்சு பார்த்து அவ்வளவு பெரிய கெடுதின்னு அதை விட்டுறணும். அடுத்து
நம்ம மாற்று மத சகோதரர் ஒருத்தர் வந்திருக்காருங்க.
சரி சரி கொடுங்க கொடுங்க.
அவங்க ஒரு 4-5 பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு.